அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாச தீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari Stellar Astrology நேயர்களுக்கு ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். ஐப்பசி மாத பலன்களை தான் இப்போ மிக முக்கியமாக பார்க்க போகிறோம். நியூ இயர் பலன்கள்னு சொல்லி நம்ம முன்னாடியே போட்டதுங்கிறது எல்லாருக்குமே பயங்கரமான ஆனந்தம். நிறைய ஃபோன் கால்ஸ், இமெயில், கிஃப்டெல்லாம் வருது. ரொம்ப சந்தோஷம். இன்ஃபேக்ட் நான் ஒரு சாதாரண மனுஷன் தான், நான் கடவுள் கிடையாது, நான் ஒரு ஜோதிடன் மட்டும்தான். அதை எப்போவுமே நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். எதனால் சொல்கிறேன்னா, நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு அவ்வளோ மதிப்பு கொடுத்து நிறைய பேர் நீங்கள் டைரெக்டாகவும் கூப்பிட்டு பேசுகிறீங்க. And lot of enquiries and calls, நிறைய இடங்களில் வந்து செமினார்லாம் வந்து கொடுங்க அப்படின்லாம் கேட்குறீங்க. Really happy. ரெண்டாவது பார்த்திங்கன்னா, இந்த பெயர்ச்சி பலன்கள் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் பெறுகிறதோ அதே மாதிரி ஒரு ஒரு மாதமும் தமிழ் மாதத்துலேயுமே பயங்கரமான ஒரு மாற்றத்தை பொதுவாக நிறைய ஒரு சேஞ்சஸ் வந்து இந்த ஐப்பசி மாதத்தில் நடக்கும்னு சொல்லலாம். நம்மளுடைய சேனல் வியூவர்ஷிப் ஆகட்டும், சப்ஸ்கிரைபர்ஸ் ஆகட்டும், யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்க கண்டிப்பாக நான் ஒரு பெரிய ஒரு நன்றி கண்டிப்பாக நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கணும். ரொம்ப சந்தோஷம். ஐப்பசி மாதத்தில் மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா தீபாவளி பண்டிகை. அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீர்க்க ஆயுஷ்மான் பவா. நல்லா துணிமணிலாம் வாங்கி நல்லா பட்டாசு வெடித்து சந்தோஷமாக இருங்க. எப்போவுமே நான் சொல்கிறது ஒன்று தான், எந்த அளவுக்கு நம்ம உள்நாட்டில் உற்பத்தி செய்திருக்கக்கூடிய பட்டாசுகளை பொருட்களை வாங்கி நம்ம பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்ம நாடு முன்னேறும். வெளியூர்லேருந்து வெளிநாட்டிலேருந்து பேசிக்கலாக இம்போர்ட் பண்ணியிருக்கக்கூடிய விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. நரக சதுர்தசி என்றால் அது அமாவாசை திதி முன்னாடி வரக்கூடிய ஒரு நாள், அதுதான் தீபாவளியாக நாம் கொண்டாடுகிறோம். நரக சதுர்தசி அன்னைக்கு மிக முக்கியமாக நாம் என்ன பண்ணோம், எல்லாருக்குமே குழந்தைகளுக்கெல்லாம் நம்ம காலையில் 3 மணிக்கெல்லாம் தலை குளிச்சிடணும். குளிச்சுட்டு காலையில் 5:45க்குள்ளே முதல் வெடி, அதுக்கப்புறம் தான் காஃபி, அதுக்கப்புறம் தான் இட்லி, அதுக்கப்புறம் தான் மற்ற விஷயங்கள் எல்லாமே. ஸோ அதனால் அம்மா அப்பாவுடைய கால் பாதத்தை விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறது, வீட்டில் தாத்தா பாட்டி இருந்தாங்கன்னா அதையோட பெரிய ஒரு சமாச்சாரமே கிடையாது. அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறதுங்கிறது ஆயுள் பாவத்தை விருத்தி அடையணும். பொதுவாக தீபாவளி பண்டிகை அன்றைக்கி தலை குளிக்கிறதுனா சும்மா எடுத்து ஷாம்பு போட்டு தலை குளிக்கிறது கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். என்ன பண்ணணும், வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா நல்ல எண்ணெயை நல்லா கொஞ்சமாக சூடாக காய்ச்சி 2 மிளகை போட்டு தலையிலேருந்து உச்சந்தலையிலேருந்து கால் வரைக்கும் நல்லா தேய்க்கணும். மெயினாக பெரியவங்க பண்ண வேண்டியது, குழந்தைகளுக்கு தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி முதுகெலும்பை நீவி விடணும். நீவி விடும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக ஆயுள் பாவம் விருத்தி அடையும், தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு பிராப்தம் நம்ம சனாதனத்தில் மிக முக்கியமாக சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ தீபாவளி பண்டிகை எல்லாருக்குமே நல்லா இருக்கணும், நல்லா கொண்டாடணும்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணிருக்கேன். எல்லாருக்குமே இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீர்க்க ஆயுஷ்மான் பவா.
தனம் தானியம் பகும் பசுபுத்திர லாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயு. நல்லா இருங்க. இப்போ ஒரு ஒரு ராசி லக்னத்துக்கும் எப்படி இருக்க போகுதுன்னு பலனை பார்க்கலாம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிக முக்கியமா இன்றைய நாள் வரைக்கும் 7ஆம் இடத்துல குரு உட்காந்து உங்களை பட்டை கழட்டிட்டு இருந்தார். நிறைய அதிர்ஷ்டத்தை கொடுத்துட்டு இருந்தார், நிறைய சக்சஸை கொடுத்துட்டு இருந்தார். இப்போ என்னன்னா குரு போய் அஷ்டமத்துல மறைஞ்சிட்டார். மறைஞ்சிட்டார் இல்ல, உச்சம் பெறார். திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அப்படி வேணா பார்க்கலாம். குரு போய் அஷ்டமத்துல உட்காந்துட்டாருன்னா பணம் பயங்கரமா செலவாகும். நம்ம எதிர்பார்க்கறதோட அதிகமாக பணம் செலவாகும். ஆனா ஒரு விதத்துல பணத்தை கொடுப்பார். அஷ்டமத்துல குரு உச்சம் பெறும்போது நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்களோ அதன் மூலியம் கிடைக்காது. இந்த மாதிரி டைம் பீரியட்லனா யாரெல்லாம் கந்து வட்டி வியாபாரம் பண்றாங்களோ, இன்ட்ரெஸ்ட்டுக்கு வியாபாரம் பண்றாங்களோ, குழந்தைகள் காப்பகம் நடத்திட்டு இருக்காங்களோ, இல்லை மனநலம் குன்றிய குழந்தைகளுக்கு ஏதாவது டீச்சிங் சென்டர் மாதிரி நடத்திட்டு இருக்காங்களோ, அந்த அவங்களுக்குலாம் சும்மா பயங்கரமா இருக்கும். ரிகவரி ஏஜென்ட், புரியுதா நான் சொல்றது? அந்த மாதிரி, அதாவது எது வந்து நார்மலோ அந்த நார்மலான ஜோன் இல்லாமல் கொஞ்சம் அப்நார்மலாக போய் சில விஷயங்களை முடிக்கிறது. இந்த டைம் பீரியடில் வந்து திடீர் அதிர்ஷ்டத்தினால நிறைய தங்கம் வரும். சில பேருக்கு எதிர்பாராத ஜாக்பாட், எதிர்பாராத நிறைய விஷயங்கள். வீட்டில் தாயாருடைய ஹெல்த்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆனால் தனுசு ராசி நண்பர்களுக்கு தவிர்க்க முடியாத ஒன்றுங்கிறது உங்களுடைய செலவு. ஏன்னு கேட்டால் 10ஆம் இடத்துல சுக்கிரன் நீச்சம் அடைஞ்சு சனி வக்கரம், கால் முட்டி சராய்ப்பு, வண்டி வாகனங்கள், அம்மாவோட ஹெல்த் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். மாமியாரோட ஹெல்த்தும் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் சூரியன் செவ்வாய் வந்து உங்களுக்கு சுக்கிரனுடைய வீட்டில் உட்காந்துருக்கு. தனுசுலேருந்து பார்க்கும்போது லாபஸ்தானம். ஸோ நண்பர்கள் மூத்தவங்க மூலியமா சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வந்து தீரும். திரிகோணத்தில் ராகு உட்காந்துருக்கனால பொதுவாக நல்லது பண்ண மாட்டார், சில பிரச்சனைகள் தான் கொடுப்பார். பட் ரியாலிட்டி என்ன, அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய குரு வந்து ஒரு சொல்யூஷன் வேணா சொல்கிறேன் நான் கண்டிப்பாக. அதாவது இந்த யானைக்கு போய் சாப்பாடு கொடுங்க. பக்கத்தில் எந்த கோவில் இருந்தாலும் சரி, மெயினாக அம்பாள் கோவிலாக இருந்தால் ரொம்ப நல்லது. ஸோ அங்கே போய் யானைக்கு நீங்கள் சாப்பாடு கொடுத்து வந்தால், இல்லைன்னா திருச்செந்தூர் போக முடிஞ்சுன்னா ரொம்ப நல்லது. திருச்செந்தூருக்கு போய் யானையை பார்த்துட்டு சுவாமியை பார்த்துட்டு, முருகப்பெருமான் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் யானையை பார்த்துட்டு அதுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வாங்க, சூப்பராக இருப்பீங்க. பொதுவாக இந்த குரு அஷ்டமத்துக்கு வரார் அப்படின்னா வயிறு பிரச்சனை, அஜீரண பிரச்சனை, அடி வயிற்றுக்கு கீழே சில பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக வரும். நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. மெயினாக மலக்குடல் அந்த மாதிரி இடங்கள்லாம் சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள். அடுத்து 4 மாதம் கொஞ்சம் டைட்டாக இருக்கும். ஆனால் எதிர்பாராத அதிர்ஷ்டம் நிறையா இருக்கும். ஸோ நம்ம ரொம்ப திங்க் பண்ணாமல் கோ பை the ஃப்ளோன்னு இருக்கிறது தான் பெட்டர். ஸோ சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் 70, பொருளாதார ஏற்றம் 80. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சாட்சாத் திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்த ததாஸ்து. நன்றி, வணக்கம்.